வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது மாயா ஹாசன் நடத்தும் Bigg Boss Tamil சீசன் 7ஓட வீக்கெண்ட் எபிசோடோட ரிவ்யூ இல்லை. ஏன் அப்படின்னா பல மக்கள் வந்து மாயா ஹாசன் வருகின்றார், வீக்கெண்ட் எபிசோட் நடத்த வருகின்றார் அப்படின்னு உடனே டிவியை வந்து ஆஃப் பண்ணி போட்டு போயிடுவாங்க. சத்தியமா சொல்றேன், இப்போ இந்த Bigg Boss Tamil சீசன் 7ல வீக்கெண்ட் எபிசோட் அப்படின்னா அந்த குப்பையை வந்து பார்த்து எதுக்கு வந்து நம்ம மன உளைச்சலுக்குள்ள உள்ளாகணும்? போலியா இந்த வீட்டுக்குள்ள இருக்க தகுதி இல்லாத மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ரவீனா இப்படின்றதுகள் எப்பயோ மக்கள் வந்து ரெட் கார்டை கொடுத்து வெளியில அனுப்புங்கடா அப்படின்னு சொன்ன நபர்கள், ஈவன் நாமினேஷன்ல வந்து கூட கடைசியில இருந்த நபர்களை நீங்க காப்பாத்தி உள்ளுக்குள்ள வச்சிருக்கிறது மட்டும் இல்லாம அதுகள் பண்ற அதாவது குப்பைய தங்கம் அப்படின்னு நீங்க சொல்றீங்களே, இது என்ன நியாயம் அப்படின்னு மக்கள் கேட்டு, அதுக்கப்புறம் கமல்ஹாசன், சாரி மாயாஹாசன் அவர் வந்து இந்த மாயாவை புகழ்றதும் கண்களால் வந்து பாடல்களோ கவிதைகளோ ஏதோ பண்றதும், மக்கள் சப்போர்ட்டே இல்லாத அந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ரவீனா இப்படியான நபர்களுக்கு வந்து போலி கைதட்டல்கள், ரெக்கார்டட் வீடியோக்கள், ரெக்கார்டட் கைதட்டல்கள் அதெல்லாம் வந்து போட்டு அப்ப நம்ம அதை வந்து பாக்கிக்குள்ள உள்ளுக்குள்ள போனவர்களை கோவப்பட்டு சொல்றாங்க, இந்த ரவீனாக்கெல்லாம் யாருப்பா கைதட்டுறாங்க, அங்க இருந்த ரெண்டு பேரும் என்ன தான் கைதட்டினாங்க, அந்த அந்த சத்தம் கூட வந்து அந்த ஏரியாவை தாண்டி போயிருக்காது, இதே நான் டிவியில பாக்கக்குள்ள வந்து போலியான கைதட்டல்கள் போடுறாங்க, என்னடா இது அப்படின்னு பல பேர் இப்ப கூட பேசியிருந்தாங்க. சரிங்களா? ஸோ அப்படி எல்லாமே ஃபேக்கா இருக்குது, பொய்யா இருக்குது. குப்பைய தங்கம் அப்படின்னு வியாபாரம் பண்ண பாக்குறாங்க, தங்கத்தை வந்து அந்த வேல்யூ வந்து மறைக்கிறது ட்ரை பண்ணி கொண்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதனாலே பல மக்கள் வந்து இந்த கமல்ஹாசனோட வீக்கெண்ட் எபிசோடுனாலே அவாய்ட் பண்ணிட்டாங்க. பல நண்பர்களே சொல்லிட்டாங்க, இந்த சீசன் 7ல இது வரைக்கும் தமிழ் பிக் பாஸ்ல இல்லாத அளவுக்கு முக்கியமா கமல்ஹாசனின், மன்னிக்கணும், மாயா ஹாசனின் வீக்கெண்ட் எபிசோட் வந்து டவுன் மேல டவுனு. அதை வந்து பொய்யான டிஆர்பி மூலம் இல்லப்பா கரெக்டாக தான் போகுது அப்படின்ற மாதிரி எல்லாம் நடந்து கொண்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தகவல்கள். சரி, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போற விடயம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமா அர்ச்சனா அவர்கள் வந்து நான் ஒன்னே ஒன்று தான் சொல்றேன், நீங்க வீக்கெண்ட் மட்டும்தான் பார்க்குறீங்கன்னா தயவு செய்து ரிவ்யூக்கள் பார்க்காதீங்க. சரிங்களா? ஏன்னா நீங்க வீக்கெண்ட் பார்த்து ஒரு பிரியோசனமே இல்லை. நீங்க அந்த கரண்ட் காசு அப்புறம் அந்த அதுக்கு பதிலாக நீங்க உங்களோட டைமு, அதுக்கு பதிலாக நீங்க வேற ஏதாவது ப்ரோக்ராம் பார்க்கலாம். வீக்கெண்ட் ஃபுல்லாக போய் வீக்கெண்ட் ஃபுல்லாக ஒன்றுமே இல்லை. எபிசோட் பார்க்குறீங்க இல்லை லைவ் பார்க்குறீங்கன்னா மட்டுமே வந்து எபிசோட் கூட தேவையில்லை, லைவ் பார்க்குறீங்க அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து ரிவ்யூ பாருங்க. ஏன்னா நம்ம சொல்றது உங்களுக்கு புரியாது. சரிங்களா? லைவ் பார்க்குற எந்த ஒரு மனிதனும் மனித பிறவியுமே வந்து இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ரவீனாக்கு சப்போர்ட்டே பண்ண மாட்டாங்க. ஏன்னா அப்படி சப்போர்ட் பண்ணால் அது அவங்களுக்கே அவமானம் அப்படி என்பது அவங்களுக்கு தெரியும். சரிங்களா? இந்த வீக்கெண்ட் பார்க்குற நபர்கள்ட்ட சொல்றது என்ன அப்படின்னா, நீங்கள் வீக்கெண்ட் பார்க்கறது இல்லை, வீக்கெண்ட் எபிசோட் பார்க்கறதுல ஒரு பிரயோசனமே இல்லை. அதாவது வீக்கெண்ட் எபிசோட் மட்டும் சில பேர் இருக்காங்க மக்களே, கமல்ஹாசன் வீக்கெண்ட் எபிசோட் மட்டும் பார்ப்போம், தம்பி உன்னோட ரிவ்யூ சரியில்லை. ஏன் இந்த வீக்கெண்டில் கமல்ஹாசன் மாயாக்கு சப்போர்ட் பண்றாரு, பூர்ணிமாக்கு சப்போர்ட் பண்றாரு, நிக்ஷனுக்கு சப்போர்ட் பண்றாரு, ரவீனாக்கு சப்போர்ட் பண்றாரு, நீ என்ன அர்ச்சனாக்கு சொல்ற? அப்படிப்பட்டதோட நம்ம ஒண்ணுமே பேச முடியாது, சரியா? பிளாக் தான், ஸ்ட்ரைட்டா பிளாக் தான், சரிங்களா? சவத்துக்கிட்ட பேசுறதும் அப்படியே நாங்கள்கிட்ட பேசுறதும் ஒன்று தான். ஸோ பிளாக், சரிங்களா? ஓகே சரி, இந்த வீடியோவில் நம்ம வந்து அவசரப்பட்டு போட காரணம் என்ன அப்படின்னா, பார்த்தேன் சோசியல் மீடியாவில் நம்மளும் சரி, பல நம்மளை போல ட்விட்டரில், இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில் அட்மினாக இருக்க நண்பர்களும் சரி வந்து பல விடயங்களை ஷேர் பண்ணி கொண்டிருக்காங்க. அதாவது ஒன்று வந்து அந்த jam matter, bread jam matter, அதாவது இந்த மாயாவோட ஒரு நாடகம். அடுத்தது வந்து அந்த தேங்காய் மேட்டர், அப்புறம் அர்ச்சனா அவர்களுடைய ஹார்ட் ஒர்க், சரிங்களா? ஸோ இந்த மூன்று விடயங்கள் இந்த வீடியோவில் ஹைலைட் பண்ண போகிறோம். அப்புறம் அர்ச்சனா அவர்கள் தனியாக இருக்கக்குள்ள ஒரு சில விடயங்கள் சொல்லியிருந்தாங்க, அது என்பதை வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஏன்னா இதெல்லாம் நல்ல விடயங்கள், அர்ச்சனா அவர்கள் பண்ற நல்ல விடயங்கள் எபிசோட்ல காமிக்கிறதே இல்லை, சரிங்களா? ஆனால் ஏங்க அர்ச்சனா அவர்கள் வர்ற சீனெல்லாம் கட்டு. இப்ப நீங்க அர்ச்சனா எழுந்திருக்கிறத காமிக்க மாட்டான், அர்ச்சனா உட்கார்றத காமிக்க மாட்டான், அர்ச்சனா பேசக்குள்ள மட்டும் டிஃப்ரெண்டா இருக்கும். ஏன்னா பேக்ரவுண்டை வந்து கட் பண்ணிட்டான், சவுண்டை வந்து கட் பண்ணிட்டான். அர்ச்சனாவுக்கு போன கிளாப்ஸ் எல்லாம் அப்படியே கட் பண்ணியாச்சு, சரிங்களா? ரவீனாக்கு ரெக்கார்டட் கிளாப்ஸ் பா, இதெல்லாம் பார்த்தா ரத்தம் கொதிக்கும் மக்களே, சரிங்களா? சத்தியமா எனக்கு அது எனக்கு கோபத்துக்கு மேல கோபம் வரும். அதனால உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க இன்னைக்கு பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அர்ச்சனாவோட சீனுக்கும் அதர்ஸோட சீனுக்கும் லாட் ஆஃப் டிஃப்ரெண்ட், சரிங்களா? இதெல்லாம் கட்டிங் வேலை, எதுக்குடா இந்த மானம் கெட்ட பிழப்பு அப்படின்ற மாதிரி தான் கிடக்கு. ஐயோ ஐயோ, இதை நடத்த மாயாஹாசன் ஒருத்தர். சரி, அப்படி இருக்கக்குள்ள இந்த ஜாம் மேட்டர் மக்களே, அது என்ன அப்படின்னா அர்ச்சனா அவர்கள் சொல்லுவாங்க, பிரெட்டையும் ஜாமையும் நீங்க எடுத்து வைக்கிறீங்களா? That is a question mark. எஸ்னா S, நோனா நோ. அது பூர்ணிமாட்ட தான் கேட்டாங்க. இந்த மாயா இருக்கு பாருங்க, இந்த மாயா அது வந்து அதுக்கு ஒரு சீன் ஒன்று போடும், அர்ச்சனா அவர்களை குறை சொல்லி ரெஜிஸ்டர் பண்ணும். அதுக்கப்புறம் அந்த தேங்காய் மேட்டர், அது விஜயவர்மா எடுத்து சாப்பிடுவானா, நிக்ஷனுக்கு கொடுப்பாங்களா, இவங்க சாப்பிடுவாங்களா? ஆனா அர்ச்சனா எடுத்தா மட்டும் அதுக்கு வந்து இவங்க வந்து குறை சொல்லுவாங்களா? இதோட மீனிங் என்ன தெரியுமா? அக்காக்காரி வந்தாங்கல்ல, அக்காக்காரி மாயாவோட அக்காக்காரி ஒரு கேவலமான ஒரு ராமாண்டு போட்டாங்கல்ல, அப்ப அந்த அக்காக்காரி சொல்லிட்டு போயிட்டாங்க என்ன அப்படின்னா, அர்ச்சனாக்கு வெளியில சப்போர்ட் இருக்கு, அப்ப நீ வந்து மீதி இருக்கின்ற நாட்கள்ல அர்ச்சனாவை, அதாவது உறவாடி கெடுக்கிறேன்னு இருக்குல்ல, உறவாடி கெடுக்கிறது, அது யார்கிட்ட கேட்டாலும் உறவாடி கெடுக்கிறவங்களாம் மனுஷனாவே மதிக்க மாட்டாங்க. ஆனா இங்க வந்து கமல்ஹாசனே சொல்வாரு, இது கேமு, நட்பெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா மாயாக்கு சொம்பு தூக்குறாருல மாயாகாசன், அப்ப அதனால அப்ப இந்த அக்காக்காரி வந்து அதேதான், நீ எப்படி பிரதீப உறவாடி கெடுத்தியோ அண்ணான்னு சொல்லி எல்போல கிஸ் பண்ணி அவனை அப்படி குத்துனியோ, அப்ப அவனை பத்தி வீட்டு ஃபுல்லா தப்பா ரெஜிஸ்டர் பண்ணியோ, அதே மாதிரி அர்ச்சனாக்கு பண்ணு அப்படின்னா அந்த அக்காக்காரி சொல்லிட்டு போயிடுச்சு. அதைத்தான் இந்த மாயா வந்து பண்ணி கொண்டிருக்கு, சரிங்களா? அந்த ஜாம் அண்ட் பிரெட் மேட்டர் வந்து ஜஸ்ட் அவங்க கேட்டது பூர்ணிமாட்ட, பூர்ணிமா வந்து அப்போ அதில் சொல்லிட்டாங்க. பட் நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், இவ்வளவு பேசின இந்த மாயா இவ்வளவு பேசி போட்டு ஒரு 1 hour கழிச்சு அர்ச்சனா கிட்ட போய் கேட்குறாங்க, எனக்கு ஒருக்கா மேக்கப் போட்டு விடுறீங்களா அப்படின்னு. இதெல்லாம் எபிசோட்ல வராது, லைவ்ல வந்து அந்த ரெக்கார்டட் வீடியோக்கள் எல்லாம் இருக்கு. நம்மளுடைய நண்பர்கள் சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் பண்ணி கொண்டிருக்காங்க, காலையிலேருந்து அது வந்துட்டு, சரிங்களா? ஸோ இந்த மாயா போய் கேட்பாங்க, எனக்கு ஒருக்கா மேக்கப் போட்டு விடுறீங்களான்னு. அர்ச்சனா போட்டு விடுவாங்க. ஸோ இந்த மாயாவை போல ஒரு கேவலமான ஒரு போட்டியாளரை நான் எந்த லாங்குவேஜ்லையும் எந்த சீசன்லையும் பார்க்கல, இனிமேல் பார்க்கவும் விரும்பல மக்களே. தகுதி இருக்கிறவன், திறமை இருக்கிறவங்களை இப்படியான ஷோக்கு எடுக்கக்குள்ள அவங்களுக்கு அந்த ஷோவோட அருமை தெரியும். அவங்க நல்ல மாதிரி கரெக்டாக ப்ளே பண்ணுவாங்க. தகுதி இல்லாததுகளை ரெக்கமெண்டேஷன் படி ஃப்ரெண்டோட சப்போர்ட் மூலம், கமல்ஹாசனோட சப்போர்ட் மூலம் இப்படியான ஷோக்கு போட்டால் இப்படியான குப்பை வேலைகள், எச்ச வேலைகள் தான் பண்ணி கொண்டிருக்கோம். என்னத்தை பண்றது? ஐயோ ஐயோ, இதுகளெல்லாம் எப்படி தெரியுமா, மக்கள் வந்து வெளியில போ அப்படின்னு திட்டியா சொன்னாலும் அந்த போட்டோ வீடியோக்கு முன்னுக்கு ஒரு 4-5 பேர் இதுகளுக்கு சொம்பு தூக்குறதுக்கு இருப்பாங்கல்ல, அவங்ககிட்ட வந்து மக்கள் பாராட்டினாங்க அப்படின்னு போட்டு கீழே விழுந்தாலும் அந்த மூஞ்சல ஓட்டின அந்த மண்ணெல்லாம் கழுவி போட்டு என்றுகின்ற ஜென்மங்கள்லாம் இதுங்க. சரி, என்ன தெரியும், என்னத்தை பண்றது? அர்ச்சனா அப்படின்றவங்க கோபுரம், ஸோ மாயான்றது எப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும், சரிங்களா? ஸோ ஓகே, அப்படி இது ஒரு மேட்டர். அப்புறம் அந்த தேங்காய் மேட்டர் கூட வந்து அது எல்லாருக்குமே இவங்க வந்து கொடுப்பாங்களாம். ஆனால் அர்ச்சனா வந்து எடுத்தா மட்டும் எல்லாரும் வந்து எடுப்பாங்க, இவங்களும் கொடுப்பாங்க, அர்ச்சனா எடுத்தா மட்டும் தப்பாம் அப்படின்னு எவ்வளவு தூரம் பயஸ்டா இருக்குன்னு நீங்க திங்க் பண்ணி பாருங்க. அப்புறம் இன்னொரு சிம்பிளான ஒரே ஒரு விடயம், இந்த மாயா இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒர்க் பண்ணி நீங்க பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா? இல்ல. அந்த அம்மா இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்ததுலேருந்து பண்ற வேலை திங்குறது, தூங்குறது, அடுத்தவன் வாழ்க்கையை கெடுக்கிறது, அவ்வளவுதான். அதை உண்மையா யாராவது சொல்லிட்டாங்கன்னா அவங்கள வெளியில அனுப்புறதுக்கு மாயாஹாசன்கிட்ட சொல்றது கேமரால. மாயாஹாசன் வந்து அதை நடத்துறது. ஏன்னா இந்த மாயாஹாசன் அப்புறம் மாயாவோட சில தோழிகள் இந்த பிக் பாஸ் டீமுக்குள்ள இருக்கு. அந்த திமிர்ல இவ்வளவு தூரம் ரொம்ப ஓரஸ்ட் மக்களே, சரிங்களா? அது மட்டும் இல்லாம ஆரம்பத்திலேருந்து ஒரு நாடகம், நான் பிக் பாஸ் வீட்டை விட்டு போக போறேன், பிக் பாஸ் வீட்டை விட்டு போக போறேன், ஏன்னா பயமுறுத்துறது அல்ல, ஒன்று பயமுறுத்துறது, இன்னொன்று வந்து கோட்வேர்ட், அதாவது எனக்கு இவங்களால ஆபத்து, இவங்களை வெளியில அனுப்பு அப்படின்னு பிரதீப்புக்கு இருக்கைக்குள்ள பண்ணிச்சு. அதுக்கப்புறம் வந்து இப்ப வந்து பண்ணிச்சு. அடுத்தது யுகேந்திரன் அவர்கள் இந்த மாயாவை எதிர்த்து கேட்கக்குள்ள இந்த வீக் நீங்க வெளியில போவீங்க அப்படின்னு யுகேந்திரனை வெளியில அனுப்புறாங்க. இப்ப விக்ரம் அனுப்பிட்டாங்க. ஸோ எதுக்குடா இப்படி ஒரு 100 நாள் ஆட்டம்? பேசாம 50 லட்சத்தை மாயாட்ட கொடுத்துருங்களேன்டா. ஏன்னா உங்களுக்கே தெரியும், அந்த 50 லட்சமோ டைட்டிலோ மாயா கிட்ட கொடுத்தா அது இந்த டிவிக்கு மரியாதை இல்லை, இந்த ஸ்டேஜுக்கு மரியாதை இல்லை, இந்த பிக் பாஸ் ஷோக்குமே மரியாதை இல்லை. அப்ப ஏன் மாயா வச்சிருக்கீங்கன்னா அந்த ஒவ்வொரு நாளுமே 30,000மோ 40,000மோ சம்பளம். அப்ப அந்த அம்மாக்கு அந்த காசு தேவை. அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ள தன்னோட ஃப்ரெண்டை வச்சிருக்கணும் அப்படின்னு ஒன்று இது. அப்புறம் கமல்ஹாசனுக்கு மாயா மேல ஒரு பாசம் என்ன இதோ தெரியல, கூட நடித்த நடிகை அப்படின்றது இதாக தெரியல. நிறைய கதைகள் வெளியில போகுது மக்களை. இவருக்கு கார் வாங்கி கொடுத்துருக்காரு அப்படின்னும், தூரத்து ரிலேஷன் அப்படின்னும், அது என்ன இதாக வந்து இருந்துட்டு போட்டும். ஆனால் இது பிக் பாஸ் அப்படின்றது மக்கள் பார்க்குற ஷோ. அதை வந்து கேவலப்படுத்தாதீங்க. தகுதி இல்லாதவர்களை வச்சு இந்த ஷோவை நாசப்படுத்தாதீங்க, சரிங்களா? சரி, அப்புறம் வந்து இந்த மாயா ஒரு வேலையுமே இந்த வீட்டை பண்ற இல்லை, இவ்வாறு இப்படியான வேலைகள் தவிர வேற எந்த வேலையிலும் பண்ற இல்லை. அர்ச்சனா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் ஒர்க் பண்றாங்க. அர்ச்சனா அவர்கள், தினேஷ் அவர்கள், ஸோ அண்ட் சம்டைம்ஸ் விசித்ரா அவர்கள், இவங்கெல்லாம் வந்து ஒர்க் பண்றாங்க. அதை பார்க்க முடியுது. இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் எல்லாம் அடுத்தவங்களை பற்றி தப்பு தப்பா பேசுறது, முதுகுல குத்துறது, திட்டம் போடுறது, இதைத்தான் வந்து பண்ணி கொண்டிருக்கு. இல்லை மேக்கப் போடுறது. ஐயோ அந்த ரவீனா அப்படின்னு ஒன்று இருக்கு. அது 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 அதுக்கு ஏன் இன்னைக்கு வந்து இவ்வளவு தூரம் அதோட அவங்களோட அம்மா வந்தா என்ன வராட்டா என்ன, அம்மாவை நாங்கள் மதிக்கிறோம். ஆனால் இப்போ பிக் பாஸ் அப்படின்றது வந்து மக்கள் வந்து ஒருத்தங்களை ஸ்டார் ஆக்குவாங்க. இங்க என்ன அப்படின்னா மக்கள் மதிக்காத நபர்களை ஏதோ பெரிய பின்பம் மாறியும் பெரிய இது மாதிரி பண்றாங்க. மக்கள் நான் மதிக்கிற நபர்களை இவங்க டிமோட்டிவேட் பண்றாங்க, மக்கள் வெறுக்கிற நபர்களை மோட்டிவேட் பண்றாங்க. அப்ப நீங்க மக்களுக்கு எதிராக ஒர்க் பண்றீங்க. இந்த பிக் பாஸ் ஷோன்றது மக்களுக்கான ஷோ இல்ல. அப்ப நீங்க என்ன பண்றீங்க? பாக்குற மக்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்துறீங்க, பாக்குற மக்களோட பிளட்டை வந்து கொதிக்க வைக்கிறீங்க, இந்த ஷோ மேல ஒரு வெறுப்பை ஏற்படுத்துறீங்க. அப்படி ஆனால் உங்களுக்கு என்ன லாபம் இருக்க போகுது? அந்த ஆன்டிக்கு பதிலாக அந்த அம்மா அப்பயே வந்திருக்கலாம் இல்ல, ஏன் இப்போ வீக்கெண்ட் எபிசோட்ல? ஏன்னா கமல்ஹாசன் எந்த கொண்டுன்னு பண்ண மாட்டாரு. அப்ப இப்படி ஒண்ணுதான் இல்ல ரவீனாவை வந்து இப்படி பண்ணினா சிவானி அவர்களுக்கு சீசன் 4 பண்ண மாதிரி அந்த அம்மா பண்ணா ரவீனாக்கு ஒரு பாசிட்டிவிட்டி வரும், பிரதீப் விடயத்துல இந்த நெகட்டிவிட்டி கம்மியாகும் அப்படின்னு பாத்தீங்க. ஆனா அது இன்னும் அதிகரிச்சுட்டு அப்ப அதனால ரவீனாக்கு இன்னொரு ஸ்பேஸ் ஒன்று கொடுத்து இப்படி ஒரு நாடகமா? எதுக்குடாப்பா இந்த ஷோ இப்படி நாசப்படுத்தி கொண்டிருக்கீங்க? ஏதோ ஒன்று மக்களை, இன்னைக்கு வந்து மீதி விடயங்கள் பேச முதல் இந்த விடயத்தை நான் ஹைலைட் பண்ணி சொல்லணும்னு நான் ஆசைப்பட்டேன். இப்போவே 10:40, ஸோ அப்லோட் ஆக 11 மணி ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் பாருங்க. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, வந்தவங்க எல்லாருமே வந்து சொல்லிட்டாங்க மக்களை, சரிங்களா? வந்தவங்க எல்லாருமே அர்ச்சனாக்கு தான் சப்போர்ட் இருக்கு, அர்ச்சனா தான் வின்னர் அப்படின்றத சொல்லிட்டாங்க. அப்போ உள்ளுக்குள்ள இருக்கவங்க என்ன பண்றாங்க, அர்ச்சனாவை டார்கெட் பண்றாங்க. இன்னைக்கு கூட அர்ச்சனா அவர்கள் தனியாக இருந்து சொல்லி கொண்டிருப்பாங்க, எல்லாரும் என்ன தனிமைப்படுத்துறாங்க, ஒரு மாதிரி இருக்கு, அந்த ஃபேமிலிஸ் வரைக்கும் நல்லா இருந்துச்சு, ஏன் இப்படி ஆச்சுன்னா அந்த பிள்ளை வந்து தனியாக இருந்து ஃபீல் பண்ணுது. அவங்கள வந்து தனிமைப்படுத்தி டார்கெட் படுத்துறார்கள், தினேஷ் விஷ்ணு உட்பட, சரிங்களா? அவங்களும் சேர்த்து தான் பண்றாங்க. என்ன இதோ தெரியல. இன்னும் 3 வீக் தான் மக்களே. இந்த பிக் பாஸ் சீசன் 7 மக்களுக்கு ஒரு என்ன சொல்லுங்க ஜஸ்டிஸ் வெல்லணும் அப்படின்னா அர்ச்சனா அவர்கள் டைட்டில் வின் பண்ணா தான் அது ஒரு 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 திருப்திகரமா இருக்கும், சரிங்களா? பிரதீப் அவர்களுக்கு நடந்த அநியாயம் அது ஒரு பக்கம், அதுக்கு வந்து கடவுள் வந்து இருக்காரு, அவர் வந்து பாத்துக்குவாரு. பட் இப்ப நமக்கு இருக்கிற ஒரே ஒரு நம்பிக்கை, இந்த எண்டிங்காவது நல்லா இருக்கணும் அப்படின்னா அர்ச்சனா கையில டைட்டில் போகணும். ஸோ இப்படி நிறைய நெகட்டிவிட்டிஸ் வரும்.
அர்ச்சனா அவர்கள் டார்கெட் பண்ணுவாங்க. உள்ளுக்குள்ளேயும் சரி வெளியில இருக்க பெய்ட் பிஆர்ஸும் சரி அர்ச்சனாக்கு எதிராக ஒர்க் பண்ணுவாங்க. நம்ம இதெல்லாம் கண்டுக்காம அர்ச்சனா அவர்கள் பக்கம் இருக்க நியாயத்தை பேசணும். அதே நேரத்தில் அவங்களுக்கு ஓட் போடணும். அவங்க அண்ட் அவங்களுக்கு எவ்வளவு சப்போர்ட் பண்ண முடியுமோ அவ்வளவு சப்போர்ட் பண்ணணும். இதில் நான் உறுதியாக இருக்கேன், சரிங்களா? சில விடயங்களை பார்த்தோன்னா நமக்கு கோவம் வந்துச்சு. இன்னைக்கு நடந்த விடயங்கள், கமல்ஹாசன் ஏன் ஓண்டட்டா தன்னுடைய பேரை இப்படி கருதி கொண்டிருக்காரு? மாயாஹாசன் மாயாவுக்காக அவர் பப்ளிக்காவே பண்றார் மக்களே, சரிங்களா? அதெல்லாம் கேவலமா இருக்கு. சரி, நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. அப்புறம் இன்னைக்கு வந்து மீதி விடயங்கள், அவர் பேசின மீதி விடயங்கள், அதை பற்றிய ரிவ்யூ இதுக்கப்புறம் வர்ற வீடியோக்களில் ஒன் பை ஒன்னா போடுறேன். இது வந்து ஆரம்பமாக சில விடயங்கள் பார்த்தோன்னா எப்படி வந்து அர்ச்சனாவை டார்கெட் பண்றாங்க, இந்த மாயாவோட அக்கா, அப்புறம் வந்து இந்த நிக்ஷனோட ஃப்ரெண்டு, அப்படியான இதுகள் வந்து அர்ச்சனாவை டார்கெட் பண்ண சொல்லியிருக்கு. அது நமக்கு காமிக்கப்படவில்லை. அதனாலேயே பல வேலைகள் நடக்குது. அர்ச்சனா உள்ளுக்குள்ள தப்பா ரெஜிஸ்டர் பண்ற மாதிரியான வேலைகள் நடக்குது. அது உங்களுக்கு பார்க்கவே புரிஞ்சிருக்கும். ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி மக்களே.